என்னுடைய தந்தையார் V.S.V. மணி அவர்கள் இந்த பள்ளியை நடத்துகிற அறக்கட்டளையை நிறுவியவர் அவர்தான். அவருக்கு புத்தகங்கள் மீது ஒரு அலாதியான ஈடுபாடு. அவர் ஒரு தீவிரமான ஒரு வாசகர். எனக்கு ஒரு 6-7 வயது இருக்கும்போது என்னை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய பென்னிங்டன் லைப்ரரி என்ற அந்த லைப்ரரிக்கு அழைத்து சென்றார். அங்கு நான் ஒரு சிறு பையனாக பார்த்த காட்சி என்னுடைய மனதில் அப்படியே தங்கிவிட்டது. சுவர் உயரத்திற்கு அலுமாரிகள், அலுமாரி நிறைய புத்தகங்கள். அவ்வளவு புத்தகங்களை முதல் முறையாக அப்போதுதான் நான் பார்க்கிறேன். அது எனக்குள் ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தியது. அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான் நினைத்த போது இதை போல ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்று எண்ணி என்னிடத்திலே இருந்த ஒரு 4000க்கும் அதிகமான நூல்களை இந்த நூலகத்திற்கு கொடையாக கொடுத்து அவற்றை ஒரு 30 பிரிவுகளில் வகைப்படுத்தி இங்கு வைத்திருக்கிறோம். இந்த நூலகத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், பாரதியாருடைய படைப்புகள் எல்லா படைப்புகளும் இங்கு இருக்கின்றன. அவருடைய கவிதைகள் மட்டுமல்ல, கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், அவர் போட்ட கார்ட்டூன்கள், அவருடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாம் இங்கு இருக்கின்றன. அதை போல அயலக இலக்கியம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு, இந்தியாவிற்கு வெளியிலிருந்து எழுதப்படக்கூடிய இலக்கியங்கள், சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, இலங்கை, மலேசியா போன்ற இடங்களிலிருந்து எழுதக்கூடிய அந்த படைப்பாளிகளுடைய நூல்கள் இங்கே இருக்கின்றன. இவையெல்லாம் ஆய்வு செய்கிறவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். PhD ஆய்வு செய்கிறவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையிலே பாரதியாரை பற்றியோ அல்லது அயலக இலக்கியத்தை பற்றியோ ஆய்வு செய்கிறவர்கள், ஒப்பீடு செய்கிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் இது பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல் இங்கு கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட சிறுகதைகள் இருக்கின்றன. இன்றைக்கு பல கல்லூரிகளிலே விஷுவல் கம்யூனிகேஷன் என்பது ஒரு பாடமாக இருக்கிறது. அந்த மாணவர்கள் ப்ராஜெக்ட் செய்வதற்கு படங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் எதை எடுப்பது, என்ன செய்வது என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. அவர்களுக்கு இந்த சிறுகதைகள் உதவும். வாழ்க்கை வரலாற்று நூல்கள் ஒரு 100க்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கின்றன. எல்லா தமிழறிஞர்களை பற்றிய நூல்களும் இங்கே இருக்கின்றன. அவர்களை பற்றி கூட குறும்படங்கள் எடுத்து பதிவு செய்தால் அது பின்னால் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு, இப்போது இந்த யூடியூப் ஜெனரேஷன் என்று சொல்கிறார்களே, அந்த தலைமுறைக்கு அது உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு நூலகம் மட்டுமல்ல, பல்வேறு முயற்சிகளுக்கான ஒரு சிறிய விதை என்று தான் இதை நான் கருதி இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறேன்.
இது நெல்லை நகரிலே பல நூலகங்கள் இருக்கின்றன. ஆனால் இதில் இருக்கக்கூடிய நூல்கள் வித்தியாசமான நூல்கள். இதில் இருக்கக்கூடிய நூல்கள் வேறு பல இடங்களிலே இருக்காது. தமிழினுடைய மிக பழைய நூல்கள், ரொம்ப அரிய நூல்கள், 1559 இலங்கையிலே பதிப்பிக்கப்பட்ட வேதாகமத்தினுடைய மீன் பிரதி இங்கே இருக்கிறது. பாரதியாரை பதிப்பித்த வேதரிஷிகள் கவிதை என்கின்ற நூலினுடைய மீன் பிரதி இங்கே இருக்கிறது. இந்த நூலகத்தில் இந்த அச்சு நூல்கள் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலங்களிலே மின் நூல்களையும் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிறோம். அதுவும் விரைவிலே நடைபெறும். புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் குறைந்து விட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் அது குறைந்தாலும் வீட்டிற்கு ஒரு நூலகம் இருக்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு நூலகம் இல்லை என்றாலும் வீதிக்காவது ஒரு நூலகம் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இனிமேல் புத்தகம் வாசிக்கிற பழக்கம் குறையாது, ஆனால் வாசிக்கிற வடிவம் மாறிவிடும் என்று தான் நான் நினைக்கிறேன். எனவே அதற்கான முயற்சிகளும் புதிதாக வாசகர்களை உருவாக்குகிற முயற்சிகளும் இங்கு தொடர்ந்து நடைபெறும் என்று நான் நம்புகிறேன். அதை தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன்.